ஏய் செத்த ஊதமண்ட, உன் கால் மேல படுத்துக்கிறேன்டி, என்னால உக்காரவே முடியல.
ஏண்டி, யாராவது ஊர் உலகத்துல மாசமா இருந்தாங்களா இல்ல நீ மட்டும் தான் இருக்கிறியா? நட்டவழி குரங்கு. நானே கால் வலிக்குதுன்னு காலை நீட்டி போட்டுதான் இதுல இது வச்சு அத்தை படுக்கிறாளாம் வேற படுக்கு. உட்காரு அமைதியா. பார்வதி அக்கா, எதுக்கு பார்வதி அக்கா பாவம் சின்ன பொண்ணை திட்டுறீங்க? அவ தான் முடியலன்னு சொல்றாள்ல. இரு சின்ன பொண்ணு, நான் உக்காந்துக்கிறேன், என் மேல சாஞ்சுக்கோ.
என்னடா இது, ரெட்டை முடி திடீர்னு வால் என்ட்ரி ஆகுது. எப்பாடி, இப்பதான் கொஞ்சம் இடுப்பே நல்லா இருக்குது. ஆமா, எங்க இன்னும் கவிதாக்காவை காணோம், எங்க நாத்த வேற காணோம்.
உன் ஃப்ரெண்டு தானே கவிதாக்கா, ஏன் கூட்டு வர வேண்டியது தானே? பத்து பத்தாத்துக்கு உன் நாத்த கூட்டு வர வேண்டியது தானே, எங்களை எதுக்குடி கேக்குற?
ஆத்தாடி, எதுக்குடி வாய் அந்த கிளியோபட்ரா மாதிரி கிழிக்கிற?
ஆமா லட்சுமி பொண்ணு, என்ன ரெட்டை முடி, அவ கூட சேர்ந்து சரியான போடு போடுறியாட்டுங்குது. பால் வாங்க வரும்போது விஷத்தை வச்சு போடுவோம், ஜாக்கிரதை. சின்ன பொண்ணு பாத்தியா சின்ன பொண்ணு, இவ பால்ல விஷத்தை வைக்கிறேன்னு சொல்றா.
அட ரெட்டமுடி, அவ வைக்கிற ரசத்தை வாங்கி சாப்பிடு பாரு, அது விஷ மாதிரி தான் இருக்கும்.
ஐயோ சாமி, என்னால முடியல, வயிறெல்லாம் வலிக்குது சின்ன பொண்ணு. அண்ணி, எதுக்கு அண்ணி இப்படி படுத்துட்டு இருக்கீங்க? என்னாச்சு? உன் அண்ணிக்கு குழந்தை பிறக்குதான், அதுக்கு தான் படுத்துட்டு இருக்கா. ஐயோ, என்னாச்சு அண்ணி? அண்ணி, நடங்க, ஹாஸ்பிடலுக்கு போலாம்.
ஐயோ நாத்து, எனக்கு ஒன்றும் இல்லை நாத்து, இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லி கீதா மடியில் கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருக்கிறேன்.
சரி சரி, அவ்வளவுதானா? பார்வதிக்கா, எதுக்கு இப்படி பொய் சொல்லிட்டு கிடக்குறீங்க? எப்ப பாரு உங்களுக்கு எங்க அண்ணிய கலாய்க்கிறதே உங்களுக்கு வேலையே போயிடுச்சு பார்வதி அக்கா. ஆமாடி, யாரை கேட்டு சொல்ல மாட்டா. அவ கலாய்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு யாருக்கு தெரியாது. நான் கலாய்ச்சா மட்டும் தான் வந்துருவீங்களே. வந்து உக்கார அமைதியா. ஓ அப்பாடா. சின்ன பொண்ணு, என்னாச்சுமா, ஏன் படுத்துட்டு இருக்கிற?
அது ஒன்றும் இல்லைக்கா, ரொம்ப நேரம் உக்காரவே முடியறதில்லக்கா, இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லி கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருக்கிறாம்மா. ஏன்க்கா இவ்வளோ டல்லாக இருக்கிறீங்க? என்ன செஞ்சீங்க இவ்வளோ லேட்டாக வந்திருக்கிறீங்க?
ஒரே வேலைன்னா வேலை சின்ன பொண்ணு. வீட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி, சமையல் ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி, அதுக்கப்புறம் நேற்று வேற சிக்கன் குழம்பு மட்டன் பிரியாணி எல்லாம் செஞ்சேனா, அதுக்கப்புறம் மீன் வறுவல் வேற இருந்துச்சு பார்த்துட்டு, அதெல்லாம் எடுத்து சாப்பிட்டு அப்புறம் எல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு.
என்னத்துக்கா இவ்வளோ? ஓ ஆமாம் ஆமாம், மறந்து போயிட்டேன். எங்கள் மாமியார் சொல்லுச்சுக்கா, நாளைக்கு புரட்டாசி பிறக்குதாமே, அதனால தானே. நாங்களும் எல்லாம் ஒரு வழியாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோங்க. கொஞ்சமாக சிக்கன் குழம்பு இருந்துச்சு, அதையும் சாப்பிட்டு எல்லாம் எடுத்து பாத்திரத்தமெல்லாம் கழுவி வச்சு போட்டு வந்துட்டோங்க.
ஆமா சின்ன பொண்ணு, இன்னும் ஒரு மாசத்துக்கு நம்ம வீட்டில் சிக்கனு மட்டனு மீன் வறுவல் முட்டை கருவாடு எதுவுமே செய்ய மாட்டோமா. அதனால நம்ம வீடு வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்கும், பார்க்கவே நல்லா இருக்குமே பார்த்துட்டே. என்னக்கா சொல்றீங்க? நீங்கெல்லாம் சமையல் ரூம்ல க்ளீன் பண்ணிட்டீங்களா? ஐயோ, எங்க வீட்டில் வேற சிக்கன் குழம்பு மீன் வறுவல் இது பிறகு கொஞ்சமா பிரியாணி வேற இருக்குதே ஃப்ரிட்ஜில்.
நாத்து எல்லாம் எடுத்து கீழே கொட்டிரு நாத்து, கீழே கொட்டிரு. இல்லாத முடிஞ்சா உன்னால் சாப்பிட்ரு சரியா? நாளைக்கு புரட்டாசி ஒன்று பிறக்குது இல்லை நாத்து, நம்மளாம் சாப்பிடக்கூடாது. நம்மளாம் ஏழுமலையான கும்பிட்றாங்கல்ல, அதுவும் உங்கள் மாமி உன்னை சும்மாவே விடாது பார்த்துட்டு.
அடியாத்தி, நேத்து தான் நானே ஆசையா மட்டன் பிரியாணி செய்யலாம்னு சொல்லி மட்டன் 1 கிலோ வாங்கி செஞ்சேன். ஒரு நேரம் தான் சாப்பிட முடிஞ்சு. அதுக்குள்ள சரி அம்மா வீட்டில் போய் சாப்பிட்டு வந்துடலான்னு பார்த்தா எனக்கு ஞாபகமே இல்லை புரட்டாசி மாசம்ட்டு. இருந்திருந்தா விடிய விடிய சாப்பிட்ருப்பனே. ஐயோ, நான் ஆசை ஆசையா செஞ்சனே சிக்கன் கிரேவி, முட்டை வேற வேச்சு வச்சுட்டனே கடவுளே. ஆ சரிங்க, நீ அதே மாதிரி செஞ்சிடுறேன். சரிங்க, நீ கொஞ்சம் எனக்கு வீட்டில் வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன். சரிங்கக்கா, நாங்கெல்லாம் போயிட்டு வரேன். என்ன சின்ன பொண்ணு, உன் நாத்து போய் எல்லாம் எடுத்து கீழே கொட்டிருமா?
யாரு அவளா? அவளா கொட்ட மாட்டா. பாறை வேணுச்சுன்னா உக்காந்து போய் இப்போ வந்து எடுத்து எல்லாம் ஃப்ரிட்ஜ் இருக்கிறதெல்லாம் சூடு பண்ணி திம்பா. அவளாச்சும் கீழே கொட்டுறதாவது.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? அவளும் உன்ன மாதிரி தான் டிக்குவா. ஒரே குட்டையில ஒரு மட்டைங்க அப்படிதாண்டி இருப்பீங்க.
ஏங்க ஊத மாட்டேன், கொஞ்சம் வாய் பொத்துருங்க சரிங்களா?
எடுத்து நாய்க்கு கொட்டுன்னு சொல்லி போட்டாங்களே, நாய்க்கு எது கொட்டுவேன்? நானே எடுத்து வச்சு திம்ப பாருங்களே. கடவுளே, இது எல்லாம் சாப்பிட்ற வரைக்கும் வயிற்று வலி வரக்கூடாது, வயிறு ரொம்பக்கூடாது, தண்ணியும் தாக எடுக்கக்கூடாது. அப்பதான் அது மூணு இல்லாத இருந்தா மட்டும்தான் இது பூராமே என்னால் காலி பண்ண முடியும். எதுக்கும் என்ற மாமங்கிட்ட ஒரு வார்த்தை வந்து சாப்பிட்டு போறீங்களான்னு கேட்டுடலாம்.
ஏண்டி மீனா, வேலை நேரத்துல எதுக்குடி இப்படி டிஸ்டர்ப் பண்ற?
ஆமா, அப்படி வெட்டி முறிச்சிடுறீங்களா நீங்க? வேற வேட்டவா போயிருக்கிறீங்க? ஆபீஸ்ல போய் உக்காந்துட்டு தானே இருக்கிறீங்க. அது போன் எடுத்து பேசினாதான் என்ன தப்பு?
என்ன வெட்டியா உக்காந்துக்கிறனா? ஐயோ, என்னாலும் உன்கிட்ட ஓரிடம். இப்ப எதுக்குடி ஃபோன் பண்ண?
மாமா, நாளைக்கு புரட்டாசி மாசம் பிறக்குது இல்ல, அதனால வீட்டில் வந்து சிக்கனு, மட்டனு, மீன் ஃப்ரை, அதுக்கப்புறம் பழைய பிரியாணி எல்லாம் இருக்குது. மதியத்துக்கு வந்து சாப்பிட்டு போயிறீங்களா மாமா? இல்லைன்னு வேஸ்ட் ஆகி போயிரும் பாத்துங்க.
ஏடி, நாளைக்கு புரட்டாசி மாசம் பிறக்குதுன்றதுக்கோசரம் வீட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து திங்க முடியுமாடி? எனக்கெல்லாம் எதுவும் வேணாம், நான் லஞ்சு சாப்பிட்டேன். நீ எதுவும் இருந்தாலும் சாப்பிடாத, எடுத்து கீழே கொட்டி போடு சரியா? நான் வச்சிடுறேன்.
கூடு கட்ட மனுஷன், சாப்பாட்டோடைய அருமை தெரியுதா? தெரிஞ்சிருந்தா வந்து ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு போயிருக்கலாம்ல. யாரு எப்படி போனா என்ன, நான் சாப்பிட்டு முடிச்சிருந்தாக்கும். ஏனுங்க நீங்களே பாருங்க, இவ்வளவு சாப்பாடு இருக்குது, இது எடுத்துட்டு போய் நாய் கோயில வெளியே கொட்டினாக்கா அன்னபூர்ணி அம்மா நம்மள மன்னிப்பாங்களா? அதனால நாமளே திங்கிறலாம்.